Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவுக்கே துதி சாற்றிடுவோம் என்றுமே. சேற்றிலிருந்தென்னை தூக்கி எடுத்து ஆற்றியே தேற்றுவதால் இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன். நன்றியோடு நான் பாடிடுவேன். தண்ணீரை கடந்திடும் வேளையிலும் அவர் நம்மோடு இருப்பேன் என்றார். அக்கினி சூளையில் நடந்திடும் வேளையில் விக்கினம் சூழாதென்றார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன். நன்றியோடு நான் பாடிடுவேன். கஷ்டங்கள் நஷ்டங்கள் சூழ்ந்திடும் வேளையில் சோர்ந்திட பெலனளிப்பார். கஷ்டங்கள் நஷ்டங்கள் சூழ்ந்திடும் வேளையில் சோர்ந்திட பெலனளிப்பார். நாளும் நம் கூரைகள் யாவையும் கண்டு நல்குவேன் கிருபை என்பார். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன். நன்றியோடு நான் பாடிடுவேன். சியோனின் ராஜனாய் சீக்கிரம் வந்துமே சியோனில் சேர்த்திடுவார். சியோனின் ராஜனாய் சீக்கிரம் வந்துமே சியோனில் சேர்த்திடுவார். மன்னவனே சுவை சந்திக்கும் அந்நாளில் மகிமையின் சாயல் அணிவோம். இன்ப இயேசுவின் திவ்ய நாமத்தை துன்பம் சூழும் எவ்வேளையிலும் நன்றியோடு நான் பாடிடுவேன், நன்றியோடு நான் பாடிடுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாலை பொழுதுக்காக நன்றி அப்பா. ஒருவரை ஒருவர் நாங்கள் பார்த்து உம் நாமத்தினாலே நாங்கள் கூடி வந்து உம்மை நோக்கி பாடி துதித்து உம் வார்த்தைகளை தியானிக்க ஜீவனுள்ளோர் தேசத்திலே எங்களுக்கு பங்கை தந்ததற்கு நன்றி ஆண்டவரே. என் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் பதினாயிரம் அம்புகள் எங்களுக்கு எதிராக எழுப்பப்பட்டாலும் என் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஒருவருக்கும் பிரயோஜனம் அல்லாத இந்த வாழ்க்கையை என் ஆண்டவர் உமக்காக எடுத்து நீர் பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா, இந்த ஊழியத்திற்கு என்னை தெரிந்து கொள்ளாவிட்டால் என்னுடைய வாழ்க்கை என்னவோ மாறி இருக்கும் ஆண்டவரே, எப்படியோ அழிந்து போயிருந்திருப்ப ஆண்டவரே. ஆனால் உங்களுடைய ஊழியத்தை ஆண்டவரே ஒரு சிறிய அளவில் செய்கிறதின் நிமித்தமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தலை நிமிர்ந்து வாழ உதவி செய்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறப்பா. என்னை போல எத்தனையோ பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் தள்ளப்பட்ட கல்லாக காணப்படலாம். ஆனாலும் அவர்களை தகப்பனை மூலைக்கு தலை கல்லாக மாற்றி உங்களுடைய அற்புதமான கனமான மேன்மையான ஊழியத்தில் தங்களது பங்கை நிறைவேற்றி பரிபூர்ண சந்தோஷத்தினால் நிரப்பப்பட கிருபை தருவீராக. எங்களோடு தங்கீரும், எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு ஒரு மனதின் அவசியம் என்ன என்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிகாலையிலே தேவ சமூகத்தில் இந்த நாளுக்காக ஜெபிக்கும்போது தேவன் எனக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். அந்த அதிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று நமக்கு நல்லாவே தெரியும். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. இந்த பகுதியை மாத்திரம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இன்று எல்லா இடங்களிலேயும் நாம் பார்க்கிறது என்ன? பிரிவினைகள். ஒரே வீட்டில் ஐந்து பேர் இருந்தால் அஞ்சு பேர் பிரிஞ்சிருப்பாங்க, நாலு பேர் இருந்தால் நாலு பேர் பிரிந்திருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் மூன்று பேர் இருந்தால் கூட, இல்லை இரண்டு பேர் இருந்தால் கூட ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் பிரிந்திருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். எங்கேயும் பிரிவினை, சபையிலையும் சரி, வீடுகள் குடும்பத்திலையும் சரி, அதே மாதிரி நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவோ பிரிவினைகள் உலக நாடுகளிலே நாம் பார்க்கின்றோம். ஆனால் எது மிகுந்த ஆசீர்வாதம் என்று பார்க்கும்போது இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது. ஏன்னா ஆண்டவராகிய கர்த்தர் எப்பவுமே அவர் நினைத்த ஒரு காரியம் என்ன, அவர் ஜெபித்த ஜெபம் என்ன, தேவனுடைய பிள்ளைகளுக்காக உலகத்தாருக்காக என்று நாம் எடுத்துக்கொள்வதை விட தேவ பிள்ளைகளுக்காக அவருடைய எண்ணம் என்ன, அவர் எப்படி பிதாவினிடத்துல வேண்டிக் கொண்டார் என்று நாம் பார்க்கும்போது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம்.
நம்மை போல நீரும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல என் பிள்ளைகள் நம்மோடு ஒன்றாயிருக்கும்படிக்கே அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்போ கர்த்தருடைய வாஞ்சை என்ன? நாம ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாய் இருக்கிறது தேவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம். ஏன்னா ஆண்டவராகிய கர்த்தர் எந்த இடத்துல வாசம் பண்ணுகிறாரு? இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே கூடியிருக்கிற எந்த இடத்திலும் நான் வருவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவருடைய நாமத்தின் நிமித்தம் ரெண்டு பேர் ஒரு மனதாய் கூடும்போது அந்த இடத்துல அவர் என்ன செய்கிறாரா? வந்தருளுகிறார். பிரசங்கி நாலு ஒன்பதுல கூட ஒண்டியா இருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம், அவர்களுக்கு அவருடைய பிரயாசத்தினால் அவர்களுக்கு நல்ல பலன் உண்டாகும். ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான். ஒண்டியாய் இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணை இல்லையே. இன்னைக்கு நாமும் ஆண்டவராகிய கர்த்தரும் முதலாவது இந்த உறவிலே நாம் ஒன்றாக இணைய வேண்டும். அதுதான் நம்ம மற்றவர்களோடு வைக்கிற ஐக்கியத்திற்கு அது வந்து ஒரு அடையாளம். நம்ம ஆண்டவரோடு இருக்கிற உறவிலே நம்ம சரியா இருப்போமானா இந்த உலக பிரகாரமான காரியங்களிலையும் நமக்கு என்ன எண்ணம் இருக்கும்? நான் எல்லாரோடையும் ஒரு மனமாய் இருக்க வேண்டும், ஒரே இருதயமாய் இருக்க வேண்டும், பிரிவினை வேண்டாம் என்று சொல்லி நாம உணர முடியும். மத்தேயு பதினெட்டு இருபதுல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம கூட நீங்க எங்க இருந்தோ பாக்குறீங்க, நான் எங்க இருந்தோ ரெக்கார்ட் பண்ணி இதை வந்து எடிட் பண்ணி நாம் இன்னைக்கு ஆவியிலே ஒரு மனமாய் இந்த நேரத்துல ஒரு மனமாய் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது இந்த இடத்திலே ஆண்டவர் வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஒரு குடும்பத்துல கூட பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கிற குடும்பங்கள்ல, ஒருவருக்கொருவர் உண்மையா இருக்கிற குடும்பங்கள்ல ஆசீர்வாதம் தங்கும். ஏன்னா இயேசு அங்க இருப்பார். உங்கள் நடுவிலே நான் இருப்பேன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ ஒரு குடும்பத்திலே பாருங்க, அந்த கணவன் மனைவி அவர்களுடைய உறவை, அதாவது அந்யோன்ய ஐக்கியத்தை மனதளவிலே இணைந்திருக்கிறதை ஆண்டவராகிய கர்த்தர் எதிர்பார்த்திருக்கிறார். அதே போல மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது சொல்லுகிறது, இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டு இருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ ஆண்டவராகிய கர்த்தர் ரெண்டு பேரோ மூன்று பேரோ அவர் நாமத்தினாலே கூடி ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து ஒரு மனமாய் இருக்கும்போது, இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிற நேரத்தில் அந்த நமக்கு நிறைய குறிப்புகள் வரும், அநேக குறிப்புகளை சொல்லுவாங்க. அப்போது மறந்து போகாமல் இருக்க அந்த உடனேயே அவர்களோடு இணைந்து நம்ம ஜெபிக்கிறோம். சில நேரங்களில் ஃபோனில் ஜெபிக்கிறோம், இல்லை ரெக்கார்டட் மெசேஜ் நம்ம அனுப்புகிறோம். அப்போ அந்த நேரத்தில் உடனேயே ஒரு அற்புதம் நடந்து விடுகிறது. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அருமையான சகோதரி தன்னுடைய வாலிப மகளோடு கூட அவங்களுடைய சொத்து விஷயமாக அதிகமான பிரச்சனையில் உழன்று கொண்டே இருந்தாங்க. அப்போ அவங்க அவங்கள நான் பார்த்ததில்லை. நான் அவங்களுக்காக இனி ஒரு சகோதரி வந்து சொல்லும்போது நாங்கள் குழுவாக இணைந்து ஜெபிக்கும் போதெல்லாம் நாங்கள் ஒன்றாக இணைந்து ஜெபித்து கொண்டே வந்தோம். அந்த இடத்துல நீதியே கிடைக்க முடியாத இடத்துல தேவன் நீதியை சரி செய்து அவர்கள் பட்சத்திலே எல்லா காரியங்களும் வரும்படியாக கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டினார் என்று நாங்கள் கேள்விப்பட்ட போது இதைத்தான் நினைக்க முடிந்தது. ஏன்னா இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், இப்போ இந்த ஒரு மனம் எங்க தொடங்க முடியும்? ஒரு கணவன் மனைவியை போல ஒரு மனமாய் இருக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது அவர்களை தவிர. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் வீட்டில் உள்ள பிரச்சனைகள், போராட்டங்கள், அவருடைய தேவைகள் எல்லாமே. அப்போ அவர்கள் இரண்டு பேரும் ஒன்றாய் இணைந்து ஜெபிப்பதை ஆண் வேண்டிக் கொள்வதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை தாயும் பிள்ளையுமா கூட ஒரு சிலர் இருப்பாங்க. தங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரிந்த குடும்பங்கள், இணைந்து வாழ முடியாத நிலைமையில இருக்கிற பிள்ளைகள் உண்டு. பல விதங்களில் ஒருவேளை கணவனை இழந்து தனிமையிலே மகன் ம மனைவி இழந்து இருக்கிற பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளோடு இணைந்து அவங்க ஜெபம் பண்ணாங்கன்னா எதை குறித்து அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்களோ அந்த காரியத்துக்கு ஆண்டவர் செவி கொடுப்பேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். அப்போ தேவன் விரும்புகிறதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு மனம் ஒரு மனதோடு அப் நாம் வாழுகிறத ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பவுலும் சீலாவும் பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் சிறைச்சாலையிலே இருக்கும்போது அவர்களுக்குள் ஒரு ஒரு மனம் இருந்தது. துன்ப நேரத்துல பொதுவாக பிரச்சனை வந்துச்சுன்னா குடும்பங்களிலே எல்லாம் பிரிஞ்சு போயிடுவாங்க. நண்பர்களா இருந்தா கூட என்ன செய்வாங்க, இந்த பிரச்சனையில இவளோட இல்லைன்னா இவனோட இணைந்து நான் பட்ட பாடுகள் போதும்னு உதறி தள்ளி விட்டு போவாங்க. ஆனா பவுலும் சீலாவும் பார்த்தீங்களா, தேவனை துதிப்பதுல கூட அவர்கள் ஒரு மனமா இருந்தாங்க. அந்த அடியும் உதையும் அவர்களுடைய சரீரத்தை கிழித்து போட்ட போதிலும் அவர்கள் இருதயம் உடைந்து போன நிலைமையில இருந்தாலும் தாங்கள் வழக்கமாக துதிப்பதை அவர்கள் கொண்டிருந்தது போலவே அது வழக்கமாக கொண்டிருந்ததுனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட அவர்கள் என்ன செய்தாங்க, இருவரும் பாடி துதித்து தேவனை ஆராதித்தார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப இந்த ஒருமனத்தின் மூலமாக அவர்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம். சிறைச்சாலையின் கதவுகள் எல்லாம் அந்த அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைந்து அவர்கள் விடுதலையானது மட்டுமில்லை, ஒரு குடும்பத்தினுடைய விடுதலை வெளியே காத்திருந்தது. இன்னைக்கும் கூட நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிற அநேகர் உண்டு. நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளும் எல்லாருக்கும் ஒருவேளை தெரிந்திருக்கலாம். நமக்கு அதுதான் அவமானமாக இருக்கும். எல்லாருக்கும் எனது பிரச்சனைகள் தெரியுமே, நான் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே என்று சொல்லி சில நேரம் நினைச்சு பார்ப்போம். ஆனா அந்த பிரச்சனை நடுவுல நாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோம், எப்படி நாம் காரியங்களை நடப்பிக்கிறோம் என்பதை பொறித்து பொறுத்து நம்மை தேவன் ஒரு சாட்சியாக நிலைநிறுத்துவார். அப்ப அதை பார்க்கிற பிள்ளைகள் தானாகவே தேவனை மகிமைப்படுத்துவார்கள், அவர்கள் மீட்கப்படுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு தேவனை குறித்தான ஒரு நம்பிக்கை உண்டாகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. அதனால் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்றது போல ஒருமித்து வாசம் பண்ணுகிறது. ஒருமித்து வாசம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சத்துருவுக்கு முன்னாடி நாம் சவாலாக ஆடி பாடி தேவனை துதித்து மகிமைப்படுத்த முடியும். பலவித அம்புகளை எய்து, ஒரு குடும்பத்திற்குள்ள எய்து, ஒரு மனுஷனுக்கு எதிராக எய்து, இதுதான் நடக்கும், இவர்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக மாறிவிடும் என்று நினைக்கிற ஜனங்களுக்கு முன்னாடி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு மனதை நீ காத்து கொண்டு பிதாவோடும் ஆண்டவராகிய கர்த்தரோடும் ஒரே இருதயமாய் நீ வாழ்வதோடு உன்னுடைய வாழ்க்கையில இந்த வாசிக்கிறோம் ஆதியாகமம் பதிமூணு முதல் ஒன்பது வசனங்களில ஆபிரகாம் என்ன செய்தாரு? லோத்துவோடு கூட அவர் ஒரு மனதை காத்துக்கொள்ள விரும்பினார். ஆனா லோத்துவுடைய வேலைக்காரர்கள் என்ன செய்யறாங்க? அப்ரஹாமுடைய வேலைக்காரர்களோட ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொள்ளுகிறார்கள். சண்டையிடுவது எதற்காக? இன்னைக்கு கூட பிள்ளைகள் அப்படித்தானே. பெற்றோர் பாருங்க, சில சகோதரிகள் மிகவும் கடினப்பட்டு உழைத்து அவருடைய ஞானத்தினால அநேக ஆஸ்திகளை, சொத்துக்களை, சில நேரங்களில் நகைகளை சேர்த்து வைக்கிறாங்க. அப்படி சேர்த்து வைத்து இதை வந்து என்னுடைய பிள்ளைகளுக்காக விட்டு செல்லலாம் என்றெல்லாம் அவர்கள் அழகாக பிளான் பண்ணி வைத்திருப்பாங்க. கணவனற்ற ஒரு விதவையாய் இருக்கிற தாய் கூட எத்தனையோ பேர் படிப்பறிவில்லாதவங்க எவ்வளோ சாதனைகள் செய்திருக்கிறாங்க. ஆனா எந்த பிள்ளைகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காகன்னு அவங்க நினைச்சு சேர்த்து வச்சாங்களோ அதே காரியங்கள் ஒரு காலத்துல என்ன ஆகுறது, நீ கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி எழுதி வச்சிரு, அதை வந்து பங்கு போட்டு கொடுத்து விடு என்று சொல்வதனால அவங்க அதை எல்லாம் வந்து செட்டில் பண்ண உடனே அந் எந்த ஜனங்கள், எந்த பிள்ளைகள் தங்களை பார்ப்பாங்கன்னு நினைச்சிருக்காங்களோ அவர்கள் ஒருவருமே பார்க்காதபடி கைவிடப்பட்ட நிலைமையில அநேக பெற்றோர், அநேக சகோதரிகள் இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி தேடி சேர்த்த சொத்து எத்தனையோ காலம் எவ்வளோ சாக்ரிஃபை பண்ணி அவங்க வைத்திருப்பாங்க. அதனால என்ன பிரயோஜனம் காணப்படுகிறது? வசனம் சொல்லுகிறது ஆதியாகமம் பதிமூணுல, ஆபிராமும் அவனுடைய மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும் பெத்தேலுக்கு ஆயிக்கு ஆய்க்கும் முன் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதன் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆண்டவரை தொழுது கொள்கிறது இதுதான் வந்து அதாவது கடின சூழ்நிலைகள்ல நாம தொழுது கொள்ளுகிறது. ஒருவேளை ஜெபிப்போம், ஆனா என்ன செய்ய மாட்டோம், ஆண்டவரை துதித்து பாடி ஸ்தோத்திரிக்க மாட்டோம். அதற்கு ஒரு மணி நேரம் நம்ம செலவழிப்பது கிடையாது. ஆனா ஆபிரகாம் பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்லையுமே தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே வந்தார் என்று வேதம் சொல்லுது. அப்ப இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது ஆபிரகாமுடனே வந்த லோத்துவுக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. தேவன் அவர்களை ஆசீர்வதித்தனால் அவருடைய ஆஸ்தி மிகுதியாக இருந்ததாம். பூமி அவளுக்கு தாங்க முடியல, ஒருமித்து வாசம் பண்ண முடியல, அவ்வளவு பெரிதாய் தேவன் அவர்களை ஆசீர்வதித்தாராம். அப்ப நடந்தது என்ன? ஏழாம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். அப்ப ஆபிரகாம் சொல்லுகிறாரு, உனக்கும் எனக்கும் என்ன? லோத்துவை பார்த்து, நாம் சகோதரர்கள், ஏன் நம்ம சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும்? நீ எதை தெரிந்து கொள்ளுகிறாயோ நீ தெரிந்து கொள், மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லும்போது, நீ வலது புறம், நீ இடது புறம் போனா வலது புறம் போகிறேன், நீ வலது புறம் போனா நான் இடது புறம் போகிறேன். அப்ப இந்த இடத்துல வாக்குவாதம் வேண்டான்னு ஏன் ஆபிரகாம் ஒதுங்கினாரு அப்படின்னா, ஆபிரகாமின் தேவன் அவர் தன்னுடைய தேவன், நான் இருக்கிற எல்லா இடத்துலையும் இருப்பார், எனக்கு வாக்கு கொடுத்தார், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்லி. அப்ப கட்டாயமா என்னை ஆசீர்வதிப்பது உறுதியான ஒரு காரியம். அதனால நான் என்ன செய்வேன், நான் எதை அந்த லோத்து தெரிந்து கொள்ளுகிறாரோ தெரிந்து கொள்ளட்டும், விட்டு கொடுத்தார். தேவன் தனிமையாய் இருக்கும்போது ஆபிரகாமோடு பேசி, கால் மிதிக்கிற எவ்விடமும் உனக்கு தான், கண் ஏறெடுத்து பார்க்கிற எல்லாமே உனக்கு தான். இன்னைக்கு தான் நெருக்கங்கள் வரும்போது பாருங்களேன், தனித்து கைவிடப்படும் போது தேவனால் நாம் அருமையாக வழி நடத்தப்படுவோம். இன்னைக்கு அநேக நேரத்துல கூட்டமாக இருக்கும்போது கிடைக்காத வெளிப்பாடுகள் கூட, அப்போ கூட்டமாக இருக்கிற அந்த நாட்கள்ல கூட நமக்கு கிடைக்காத வெளிப்பாடுகள் நம்ம தனித்து நிறுத்தப்படும் போது நாமவே சில நேரம் ஆபிரகாமை போல, சரி நீ போயிரு, நீ என்ன செலக்ட் பண்றிய பண்ணிக்கோ என்று மற்றவர்களை விட்டு நாம் பிரிய நேரிடும் போது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு கைடன்ஸு, வெளிப்பாடுகள் மிக அற்புதமாக காணப்படும். நம்ம நினைத்து பார்த்தா அது ஒரு ஆச்சரியமான காரியம்தான். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆதி அப்போஸ்தலர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஒரே மனமாய் அவர்கள் இணைந்து தேவனை ஆராதித்து துதித்து ஊழியம் செய்து ஜனங்களிடத்துல கிருபை பெற்றிருந்தார்கள். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். இப்போ இன்றைக்கு நாம் இந்த ஒரு மனம் அடைய, இன்னைக்கு நமக்கு உரியவர்களோடு நாம் ஒருமனம் அடைந்து சாத்தானை துரத்த வேண்டும். இன்னைக்கு அநேக இடங்களில் நடக்கிறது என்ன என்று பார்க்கும்போது சத்துருக்களோடு ஒருமனமாயிடுறாங்க, ஆனா குடும்பத்தோடு கூட அவர்கள் ஐக்கியப்பட முடிகிறது கிடையாது. எது நல்லது என்பது அது தெரியாதபடிக்கு அவர்கள் என்ன செய்கிறாங்க என்று பார்க்கும்போது, எதிராக செயல்படுகிற பிள்ளைகள் அவர்கள் தந்திரங்களிலே சிக்கி தங்களுடைய சொந்த குடும்பத்துக்கு எதிராக அவர்கள் செயல்பட துவங்குகிறாங்க. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க உங்களுடைய யுத்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரோட நமக்கு யுத்தம்? இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்கும்போது என்ன செய்வோம் என்று சொன்னா, நமக்கு எதிராக எழும்புகிற ஏதோ உறவுகளா இருக்கலாம், சொந்தங்கள், இல்லைன்னா நண்பர்களாக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். இவங்க தான் நமக்கு எதிரி என்று நினைக்கிறோம். ஆனா அவர்களை பொசஸ் பண்ணி இருக்கிற பொல்லாத சாத்தான் தான் என்ன செய்யறான், எதிரடையாய் நமக்கு விரோதமாய் எழும்புகிறான். அப்போ செய்ய வேண்டியது என்ன? லேவியராகமம் இருபத்தி ஆறு எட்டுல வாசிக்கும் போது, உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள், உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள், உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். அப்ப பாருங்க, ஐந்து பேரா இருக்கும்போது நூறு பேர் தான், இதே நூறு பேரா இருக்கும்போது பதினாயிரம் பேர். இப்போ ஒண்டியா இருந்து சத்துருக்களோடு நாம் யுத்தம் செய்து ஜெயம் பெறுவதை பார்க்கிறோம். நாம் குழுவாக இணையும் போது, குடும்பமாக இணையும் போது, விசுவாசிகளாய் இணையும் போது, ஒரு தெருவில் உள்ள கிறிஸ்தவ பிள்ளைகள், தேவனை அறிந்த பிள்ளைகள் இணையும் போது நல்லா ஜெபிக்கக்கூடிய, கண்ணீர் சிந்தி நேரம் காலம் பார்க்காத படிக்கு அநேகர் இணையும் போது அது மிகுந்த பிரயோஜனத்தை கொண்டு வரும். அதனால தான் சொல்லப்பட்டு இருக்கிறது, இதோ நான் உங்களை கண்ணோக்கி பார்ப்பேன். ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். எந்த இடத்திலேயாவது தேவனாகிய கர்த்தர் தமது பிள்ளைகளை வெட்கத்திற்கு உட்படுத்தினது கிடையாது. கர்த்தரோடு ஐக்கியமாய் இருந்து பிறரோடு ஐக்கியத்தை நாடுகிற பிள்ளைகள். சில பேர் சண்டை இல்லாத ஊர்ல குடியிருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சண்டை போடணும், சமாதானத்தை குலைக்கணும், இல்லைன்னா அவர்களுக்கு ஒரு நாள் தூங்க முடியாது, இரவு நேரம் உறங்கவே முடியாது. அப்படியும் சில பேர் காணப்படுகிறாங்க. ஒரு மனமாய் கூடும்போது கர்த்தர் அவள் நடுவிலே மகிமைப்படுகிறார். ஒரு மனமாய் எரிகோ கோட்டையை சுற்றி வந்து ஏழாவது நாள்ல சுற்றி வந்து தேவனை ஆர்ப்பரிக்கும் போது அந்த எரிகோ கோட்டை தானாகவே விழுந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஒரு மனமாய் துதிக்கும் போது, ஒரே இருதயமாய் உழைக்கும் போது, நாம அப்போஸ்தலர்கள் காலத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு சிலர் கொள்கை வித்தியாசத்துல பிரிந்து போனார்களானா, அவர்கள் பிரிந்து போகிறவங்க போகட்டும் என்று விட்டுவிட்டு தங்கள் தரிசனத்தோடு, தங்களுடைய அழைப்போடு, தங்களுக்கு கொடுத்த தேவனது வெளிப்பாடுகளோடு தங்களோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளை அழைத்து கொண்டு அவர்கள் ஊழியம் செய்ய போனார்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இது போல நமது வாழ்க்கையிலேயும் கூட பார்த்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் நம்மோடு துணையாய் இருக்கிறார். நமது நடுவிலே அவர் இருக்கிறார். இன்னைக்கு அவரோடு நம்ம இணையும் போது நடப்பது என்ன? ஆண்டவரோடு இன்னைக்கு அதிகாலை பொழுது நம்ம இணைகிறோன்னா நமக்கு நடப்பது என்ன அப்படின்னா, நம்ம பாரத்தை எல்லாம் அவர் மீது வைத்து விடுகிறோம். ஒரு நாளில் அதிகாலை பொழுத போல இருதயத்தின் பாரத்தை அவர் சமூகத்துல இறக்கி வைக்க வேற நேரமே கிடைக்கவே கிடைக்காது. அதிகாலை பொழுது அத்தனை ஆனந்தமான ஒரு நேரம், நம் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றக்கூடிய ஒரு நேரம். நமது பாரத்தை அவர் மீது வைத்துவிட்டு அவரது பாதம் பாரம், அவரது ஏக்கம், இவைகளை நாம் சுமந்து கொண்டு இந்த உலகத்திலே நாம் அவருக்காக ஜீவிக்க, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த, தண்ணீரையும் தீயும் எந்த பிரச்சனைகளையும் கடந்து போகும்போது தேவன் தருகிற திடனோடு கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்கிறார். இன்னைக்கு அதனால ஒருவேளை என்னோடு ஒருமனப்பட ஒருத்தர் இல்லை என்று நினைத்தா ஆவியானவரோடு நாம் ஒருமனப்படுவோம், இயேசுவோடு நாம் நடப்போம். ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல கேட்போம். தானியேலுக்கு எப்படி தேவ பக்தியுள்ள நண்பர்களை கொடுத்து அவர்கள் இணைந்து ஆபத்து காலத்திலையும் வெட்கப்படாதிருந்து ராஜாவினுடைய எல்லா விதமான த அவருடைய கட்டளைகளுக்கு கூட பயப்படாதபடி அவர்கள் ஒரு மனமாய் இணைந்திருந்தனால ஜெயத்தின் மேல் ஜெயத்தை பெற்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல அப்படிப்பட்ட நண்பர்களை தேவன் கொடுக்கும்படி நாம் காத்திருந்தோமானா ஜெபிக்கக்கூடிய அருமையான சகோதரிகளை சகோதரிகளுக்கும் சகோதரர்களை சகோதரர்களுக்கும் தேவன் கொடுப்பார். வாலிப பிள்ளைகள் பொண்ணுங்களானாலும் பையன்களானாலும் அவர்களுக்கு ஜெபிக்கக்கூடிய வாலிப பொண்ணுங்களையும் பையன்களையும் தேவன் தனித்தனியாக கொடுத்து இணைந்து ஜெபிக்க வைத்து அவருடைய வாழ்க்கையில உச்சிதங்களை அவர்கள் அடையும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வார். அதுதான் சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூன்றுல சொல்லப்பட்டிருக்கு. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாய் இருக்கிறது. அங்கதான் விசேஷித்த அபிஷேகம், அங்கதான் நித்திய ஜீவன், அங்கதான் ஆசீர்வாதம் என்றெல்லாம் அளவில்லாத அபிஷேகம், மென்மையான பனி போன்ற பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, அது எதை குறிக்கிறது? ஆசீர்வாதம் எல்லாமே உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு நம்ம ஆவியானவர் பேசுகிற இந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிய முடியாதபடி நம்முடைய மாம்சத்துல பல சிந்தனைகள் வந்து ஒருவேளை பிரிவினைகளை கொண்டு வர நேரிடும் போது அவைகளை எதிர்த்து நின்று உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் அவைகளை ஜெயித்து நாம் முன்னுக்கு செல்லும் போது கர்த்தர் நமது வாழ்விலே பெரிய விடுதலையை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். இன்றைக்கு சாத்தான் அநேக இருளின் கிரியைகள் ஒன்றாக இணைந்து தேவ பிள்ளைகளுக்கு எதிராக, ஒன்றும் தெரியாத களங்கமில்லாத சிறு குழந்தைகளுக்கு எதிராக எவ்வளோ இந்த உலகத்துல கிரியை செய்ய முடியுமானா தேவ ஜனம் ஒன்று கூடும்போது இப்படிப்பட்ட இருளின் ஆதிக்கங்களை முறியடித்து தேவனுடைய ராஜ்யம் விரிவுக்காக நாம் உழைக்க முடியும். நமது தெருக்களில், நாம வாழ்கிற காம்பவுண்டின் பகுதிகளில், உங்களுடைய ஊழியம் நடக்கிற இடங்களை, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுகிற இடத்துல கூட இப்படிப்பட்ட தீய கிரிகள் நிறைந்து காணப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் தேவனோடு முதலாவது ஒருமனமாய் இருந்து, ஒருவேளை உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைச்சா உங்களை குடும்பத்தாரோடு ஒருமனமாய் இணைந்து, ஒருவேளை இன்னமும் அதிகமான சந்தர்ப்ப சமயங்கள் கிடைச்சா தேவ பக்தி உள்ள நண்பர்களோடு இணைந்து ஜெபித்து, அவர்களோடு இணைந்து துதித்து, அவர்களோடு இணைந்து உழைத்து, அவர்களோடு இணைந்து தேவனுக்கு தேவனுடைய ஆலோசனைகளை கேட்டு தேவன் தேவ பிள்ளைகள் தேற்றிக்கொள்ள நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக நம்முடைய தேவன் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். வரக்கூடிய அநேக ஆபத்துக்களுக்கு விலக்கி காப்பார். இந்த காலங்கள் கொடிய காலமாய் இருக்கிறபடினால் நாம் ஜெயித்து முன்னேற வேண்டியது அவசியம். நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தேவனை இந்த நாளிலேயும் கூட ஆண்டவரே, எங்களை நீர் இந்த பாதையில நாங்கள் நடக்கிறது எப்படிப்பட்ட ஒரு கடின பாதையை காணப்படுகிறது அறிந்திருக்கிறீர். எத்தனையோ இருளின் ஆதிக்கங்கள் தகப்பனை பல சூழ்நிலைகளை எதிராக செயல்பட்டு செயல்படுத்தி ஆண்டவரே பா இந்த ஜீவன்ல ஜீவன்லோ தேசத்துல வாழ்வதை காட்டிலும் ஆண்டவரை மரித்து போவது நல்லது என்கிறது போல எண்ணங்களை கூட அநேகருக்கு கொடுத்து வருகிறது. அப்ப அந்த நெக் ஆஃப் the moment தான் நீங்க அற்புதத்தை செய்கிறவங்க. பிசாசின் குறிகளை அழிக்கும்படி தேவகுமாரன் கல்வாரி சிலுவையில வெளிப்பட்டீரப்பா. குடும்பத்தோடு ஒவ்வொரு எல்லைகளிலையும் போராட்டத்தை கொடுக்கிற ஆவிகளை இயேசுவின் இரத்தத்தை தெளித்து ஆண்டவரை அவைகளை அஜமாக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. என் அன்பு தகப்பன் தாமே ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உறுதியாக ஜெபம் பண்ணு, இடைவிடாது ஆராதி என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. நாங்கள் அதை கடைபிடிக்கவும் எங்களுடைய வாழ்க்கையின் அநேக வெற்றிகளை நாங்கள் சுதந்தரித்து இந்த உலகத்திலே உயிருள்ள ஒரு தேவன், நீதி நிறைந்த ஒரு தேவன், ஜெபத்தை கேட்கின்ற ஒரு தேவன், கோணலானவைகளை செவ்வைப்படுத்தி கரடு முரடானவைகளை சீர்படுத்தி செம்மையான பாதையிலே எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற, பாதுகாக்கிற, உயர்த்துகிற, சவாலாய் நிற்கச் செய்கிற ஒரு தேவன் உண்டு என்பதை இந்த பூமியிலே நாங்கள் தகப்பனை விளங்க பண்ணுவதற்கு எங்கள் கரங்களை பிடித்து கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை பயன்படுத்தும். எங்களுடைய கட்டுகள் எல்லா சோர்வின் கட்டுகள், எல்லா விதமான ஆண்டவரே பயத்தின் கட்டுகள், எல்லா விதமான அறியாமையின் கட்டுகள், குழப்பத்தின் ஆவிகள் தகப்பனை எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கி நிர்மூலமாக்கி ஜெயத்தை தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
பெரிய காரியங்களை செய்யுங்க. கொஞ்சம் கூட நினைத்து பார்க்க முடியாத விடுதலையை கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக, பாதுகாத்து கொள்வீராக, உங்களுக்காக பிரயோஜனமுள்ள கருவிகளாய் பயன்படுத்துவீராக. எங்களை உம்முடைய கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதிய கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.